கனகன்பட்டியார் குழுவில் பயணிக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் உலக நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஐயா ஐயா, நேற்று சொன்னீங்கல்ல கருவேப்பிலை என்னமோ அதெல்லாம் அரைச்சி குடிச்சுனாங்க ஐயா.
ம்.
ஜீரண சரியா நல்லா ஆகுதுங்க ஐயா. வேற ஏதாவது இருக்குதுங்களா ஐயா?
ஆ வேற வேற வேறன்னு கேட்டே இருப்பீங்க. சரி, ஏதோ கேட்டுட்டு சொல்கிறேன். இந்த நன்னாரி வேரை வாங்கின்னு வந்து நல்லா இடித்து சாறு புழிஞ்சி தண்ணீரில் கலக்கி குடிச்சியேன்னு வெய்ய, உனக்கு இருக்கிற அஜீரணம் டப்புக்கு டுப்புக்கு பட்டக்கு புட்டக்குன்னு போகிறதெல்லாம் சரியாயிரும். அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்கிறேன், நீ நாளைக்கு வந்து கேட்டுறாத, அதனால ரெண்டையும் ஒட்டுக்காவே சொல்லிடுறேன். இந்த நாரதங்காய் இந்த பூ இருக்குல்ல, நாரதங்காய் பூ, அந்த நாரதங்காய் பூவு இந்த இதழ்கள் எடுத்து வெயிலில் காய வச்சு பொடியாக்கி வச்சுக்கோ. தினமும் காலையில் ஒரு கால் ஸ்பூன் எடுத்து அதில் வந்து அரை ஸ்பூன் தேன் கலக்கி சாப்பிட்டு வந்து பாரு, இதை விட அது நல்லாயிருக்கும். நான் செய்து
பார்க்குறேங்க ஐயா, நான் செய்து பார்க்கறதானே உங்ககிட்ட வந்து கேட்டுக்கிட்டு கேட்டு இருக்கிறேன்.
அப்படிங்களா? இதை செய்து பாருங்க, அஜீரண கோளாறே இருக்காது. வாழ்க வளர்க உயர்க. நன்றி, வணக்கம்.